வணக்கம். செங்கத்தில் உள்ள மாணவியர் விடுதிகளில் இரவு நேரத்தில் மாவட்ட ஆட்சியர் திடீர் ஆய்வு. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் பகுதியில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்ற அரசு நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் திடீரென இரவு நேரத்தில் செங்கம் பகுதியில் இயங்கி வரும் அரசு மாணவியர் விடுதி மற்றும் ஆதி திராவிட நல மாணவியர் விடுதிகளை நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். அப்போது மாணவிகளுக்கு தரமான முறையில் உணவுகள் வழங்கப்பட்டு வருகிறதா எனவும், கல்வித்திறன் குறித்தும் விடுதியில் தங்கி படிக்கும் மாணவிகளிடம் வெப்பச்சலனம் குறித்தும் பாடப்புத்தகத்திலிருந்து கேள்விகளை எழுப்பி பரிசோதித்தார். மேலும் மாணவிகளின் கோரிக்கைகளையும் கேட்டறிந்து விரைவில் நிறைவேற்றப்படும் என்று உறுதியளித்துச் சென்றார். அரசு பள்ளி மாணவிகள் படிக்கும் விடுதிகளில் மாவட்ட ஆட்சியர் இரவு நேரத்தில் சென்று ஆய்வு மேற்கொண்டது செங்கம் பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது. பின்னர் செங்கம் அரசு மருத்துவமனை மற்றும் செங்கம் பேருந்து நிலையத்தில் உள்ள கட்டிட கழிப்பிடத்திலும் திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். தினமுகம் எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக மண்டல தலைமைச் செய்தியாளர் T.குருபரன் மற்றும் ஐயம்மாள்.